ஐந்து தசம் ஐந்து பில்லியன் டாலர்களுக்கான முதல் புதிய மூன்று நிலக்கீழ் தொடரி வழித்தட நிறுத்தங்களுக்கான விரிவாக்க திட்டத்தின்படி ஒன்டாரியோ அரசு அதிகாரப்பூர்வமாக ஸ்காபரோ மத்திய நிலைய கட்டுமானத்தை தொடங்கியுள்ளது. இத்திட்டம் முடிவடைந்தவுடன் வழித்தடம் இரண்டானது ஏழு தசம் எட்டு கிலோமீட்டராக நீடிக்கப்பட்டு ஒரு லட்சத்து ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட அன்றாட பாவனையாளர்கள் பயன்பெறுவதுடன் முப்பத்தெட்டாயிரம் பயணிகள் அவர்கள் இருப்பிடத்திலிருந்து நடந்து செல்லும் தூரத்திற்குள் போக்குவரத்து வசதியை அளிக்கும். ஸ்காபரோ நிலக்கீழ் வழித்தட நீட்டிப்பின் மூலம் பொதுமக்களுக்கும் மாணவர்கள் மற்றும் தொழிலாளர்களுக்கும் எமது அரசு கனடிய வரலாற்றில் மாபெரும் போக்குவரத்து விரிவாக்கத்தை அளிப்பது ஒரு திருப்புமுனையாகும் என அமைச்சர் விஜய் தணிகாசலம் தெரிவித்தார். ஸ்காபரோ மத்திய நிலையம் போக்குவரத்து நெரிசல் வேளைகளில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பயணிகளையும் ஏழாயிரம் பயண இடைமாற்ற வசதிகளை அளிப்பதுடன் கட்டுமானத்தின் போது ஒவ்வொரு ஆண்டும் மூவாயிரம் வேலை வாய்ப்புகளை உருவாக்கும். இத்திட்டம் ஸ்காபரோ சமூகம் நீண்ட காலமாக தேவைக்கு ஈடுகொடுக்கும் நவீன நம்பகரமான போக்குவரத்து சேவையை வழங்குவதோடு டொரண்டோ பெரும்பாகத்தில் உள்ள அனைத்து வசதிகளுடன் மக்களை இணைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.